அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வழிபாட்டு முறைகளில், அதாவது கோவில்களில், ஏன்னா எல்லா கோவில்லையும் எல்லாம் நாம் பண்ணுறோம். ஆனால் அந்த வழிபாட்டினுடைய பலன்கள் நமக்கு முழுமையாக கிடைக்கல, ஒழுங்காக கிடைக்கலன்னு வச்சுக்கோங்களேன். அதற்கு என்ன காரணம் என்பதற்காகத்தான் இந்த வழிபாட்டு முறைகளை எளிமையாக தெளிவாக பார்த்து கொண்டு வருகின்றோம். இன்று அதனுடைய அடுத்த பகுதியாக சண்டிகேஸ்வரர் சன்னதியிலும் நவகிரக சன்னதியிலும் நாம் செய்யக்கூடிய தவறுகள். பல பெரிய பெரிய கோவில்களில் அது நடக்கிறது பல பேர் பண்ணுறாங்க, அதை விட்டுருங்கோ விட்டுருங்கோ. காரணம், சண்டிகேஸ்வரர் சன்னதி இங்கே இருக்குது, எதிர்க்க நவகிரக சன்னதி இருக்கு இல்லையா? சண்டிகேஸ்வரர் சன்னதியில் நின்றுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க? தட்டுறாங்க. இங்கே சன்னதியில் நின்று கை தட்டுறாங்க. சண்டிகேஸ்வரர் சன்னதியில் தான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் அப்படி கை தட்டும் பொழுது பார்வை இங்கே இருக்குன்னு இருக்கான்னு பார்த்தால் சண்டிகேஸ்வரர்கிட்ட இல்லையே, பார்வை இந்த பக்கத்தில் எதிர்க்க இருக்கக்கூடிய அந்த இது இருக்கு இல்லையா, நவகிரகத்தை சுற்றி கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் யாரானும் திரும்பி பார்க்கணும். போச்சே போச்சே. அதை நம்பிட்டு பல பேர் எதுக்கு யார் கை தட்டுறாங்க கூப்பிடுறாங்க போல இருக்குன்னு நவகிரகத்தை சுற்றுபவர்கள் கூட இங்கே திரும்பி பார்க்கிறார்களே, போச்சே. தெரியுதா? தயவு செய்து இது பாவம், தவறு செய்யக்கூடாதுன்னா கூடாதுதான். இன்னும் சில பேர் சண்டிகேஸ்வரர் சன்னதியில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த வேட்டி இருக்குது இல்லை, வேட்டி அல்லது புடவை, அதுலேருந்து ஒரு 2 நூல் அல்லது 4 நூல், இதுக்கு மேலேயும் சில பேர் கிழிப்பாங்க. அதை அப்படியே கிழிச்சு நல்லா இவ்வளோ நீளமாக எடுத்து அப்படியே சண்டிகேஸ்வரருக்கு சாத்துவார்கள். தொடவே நாம் கூடாது. பூஜா நேரம் இல்லாமல் அந்த கோவிலில் பூஜை பண்ணுற அந்த சிவாச்சாரியார் அவங்களே தொடக்கூடாதுங்கிறோம். நாம் எப்படி தொட்டு அதில் சாத்தலாம்? இது பாவம், செய்யக்கூடாது. தெரிகின்றதா? இது எப்படி வந்ததுன்னாக்க, முன்னோர்கள் காலத்தில் கோவிலுக்கு போகும்பொழுது விளக்கு, இந்த கோவிலில் விளக்குக்கு அதுகளுக்கு எண்ணெய் திரி என்பவை கொண்டு போவார்கள். நினச்சி கொண்டு போக மாட்டாங்க எண்ணெயை, தெரியல, அது அப்படியே பாட்டிலாம் கொண்டு போக மாட்டாங்க. இந்த இவ்வளோ பெரிய பாத்திரம் இருக்கும், அதில் பாதி அளவுக்கு தான் எண்ணெய் இருக்கும். மேலே நல்லா ஒரு இவ்வளோ நீளத்துக்கு ஒரு 10 திரி 5 திரி திரித்து அதுக்கு மேலே அப்படியே படுக்க வச்ச மாதிரி இருக்கும். அப்படியே கொண்டு போய் சண்டிகேஸ்வரர் சன்னதியில் வைத்து விடுவார்கள்.
அந்த கோவில் உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் அதை எடுத்துக்கும் பொழுது இங்கேருந்து எடுத்து வச்சு அவர் உபயோகப்படுத்திப்பார். இப்போ எண்ணெயும் அங்கே வைக்கிறது இல்லை, அந்த திரியும் வைக்கிறது இல்லை. அதுக்கு பதிலாக வேட்டியிலேருந்து கிழிச்சு போட்டு இந்த தவறை செய்து கொண்டிருக்கின்றோம். அப்போ பின்ன என்ன பண்ணணும் அங்கே? உள்ளே மூலவர்கிட்ட அவர்கள் பிரசாதம் கொடுக்கிறார்கள் அல்லவா, அந்த பிரசாதங்களை ஒரு இந்த கையில் வாங்கிக்கலாம். இந்த கைக்கு இடது கைக்கு மாற்றக்கூடாது, மாற்றக்கூடாது, கூடாது தான். தெரியுதா? ஒரு தாள் வச்சுக்கோங்கோ, பேப்பர் ஒரு தாள் வச்சு இதை அதில் வச்சுக்கலாம். தெரியுதா? அந்த பிரசாதங்களை இங்கே சண்டிகேஸ்வரரிடம் சமர்ப்பணம் செய்து தரிசனத்தை முடித்து விட்டேன், உண்டான பலாபலன்களை எனக்கு முழுசாக கொடுங்கோ அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி நாம் எடுத்துக்கணும். அடுத்தது வாங்க நவகிரகத்துக்கிட்ட போகலாம். நவகிரகத்துக்கிட்ட அதாவது நவகிரக வழிபாடு இன்றைக்கி பெரும்பாலும் எப்படி நடக்கிறதுன்னா 7 சுற்று இப்படி நான் வலம், அப்போ 2 சுற்று இடமா வரணும், அதாவது ஆன்டி கிளாக் வைஸ் எதிர்வலம் என்கிறார்களே, அப்படி நடக்கிறது. தயவு செய்து இவ்வாறு செய்யாதீர்கள், இது தவறு. ஆகமங்களில் எந்த இடத்துலையும் இப்படி சொல்லலை. ஜோசிய நூல்கள் உள்பட. அட இவ்வளவு ஏன், காளிதாச கவி உத்தர காலாமிர்தம்னு ஒரு நூல் சம்ஸ்கிருதத்தில் எழுதினதாக உண்டு. அந்த நூல் சில இடங்களில் கிடைக்கிறது எக்கு தப்பா. அந்த நூலில் அந்த காளிதாச கவி சொன்னால் கூட இந்த மாதிரி நவகிரகத்தை 7 சுற்று இப்படி சுத்தும், 2 சுத்து இப்படி சுத்துன்னு சொல்லவில்லை. ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்படி அந்த 7 சுற்று இல்லை, அந்த 9 சுற்றியும் முழுமையாக அப்படி வலம் வந்து முடிக்கணும். தெரிகிறதா? 48 நாள் வேண்டுதல். இது எத்தனாவது நாளுங்கிறதுக்காக அங்கேயே அந்த விளக்கு கிட்ட கொஞ்சம் இருக்கும் பாருங்க, எண்ணெய் கருப்பாக இருப்பா, அதை எடுத்து அங்கேயே கோவிலில் அந்த சன்னதியிலேயே நம்ம செவுத்துல ஒரு கோடெல்லாம். எவ்வளவு பெரிய பாவம், இதை செய்யக்கூடாது. ஆகவே அந்த நவகிரக வழிபாட்டை 9 சுற்றுகளையும் முறையாக முடித்துவிட்டு அப்புறமா தான் திரும்பணும். திரும்பும் பொழுது கூட வெளியில் வந்துவிட்டு அந்த துவஜஸ்தம்பத்துக்கிட்ட மட்டும்தான் நமஸ்காரம் பண்ணணும், உள்ளே எந்த சன்னதியிலும் விழுந்து வணங்கக்கூடாது என்று போன நிகழ்ச்சியிலும் அடியேன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த இது முடிஞ்சு இப்போ வெளியில் வரப்போகிறோம். அங்கே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷமாவது நாம் உட்காந்துட்டு வரணும். ஏனென்றால் இந்த பிரகலாதன் இந்த மாதிரி சிலவர்கள்லாம் இருக்கா, அவர்கள் அவ்வளவு பேர்களும் இந்த குழந்தை வந்து தரிசனம் பண்ணியிருக்கான், இந்த பக்தன் கூட நான் போகிறேன் அப்படின்னு கிளம்பு.
அப்போ நாம் எதுக்கு உட்கார்றோம்? இன்னும் ஏராளமான பக்தர்கள் வருவார்கள், அவர்களுக்கும் நீங்கள் ஆசி வழங்க வேண்டும், எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள்னு அப்படி சொல்லும் முகமாக கொஞ்சம் அமைதியாக உட்காந்துட்டு வரணும். அப்படி உட்காண்டிருக்கும் பொழுது ஏதானும் நமக்கு மந்திர உபதேசம் ஆயிருந்தால் அல்லது அந்த சுவாமி நாமாவளி இருந்தால் அந்த நாமாவளியை நாம் வாட்டில் சொல்லிக்கலாம். தெரிகிறதா? அதன் பிற்பாடு தான் வெளியில் வர வேண்டும். அந்த மூலவர் சன்னதியில் அங்கங்கே எந்த சன்னதியில் இருந்தாலும் சரி, ஏன்னா மூலவர் விட்டு வரும்பொழுது பின்னாடி போகும்பொழுது இந்தண்ட பிள்ளையார், அந்தண்ட முருகர், சில இடங்களில் இந்தண்ட பிள்ளையார், நடுவில் சுப்பிரமணியர் முருகர், அந்தண்ட கடைசியில் லட்சுமி இருப்பா, லட்சுமி மகாலட்சுமி. இந்த சந்நிதிகளில் ஏதாவது பிரசாதம் கொடுத்தால் இதை மாற்றக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். தெரிகிறதா? விழுது நமஸ்காரம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். தெரிகிறதா? அது எப்படி பின்ன இட்டுக்கிறதுன்னா மாற்ற வேண்டாம். அந்த விபூதி என்ன இவ்வளவு இருக்கு, அப்படி எடுத்து இப்படின்னா வந்துடும், இட்டுக்க போகிறோம். குங்குமம் நல்லா கையை பாருங்க, இப்படி விட்டால் அதை பதிஞ்சு எடுத்தோம், அப்படி எடுத்து இட்டுக்கலாம். ஆகவே அப்படி அழகாக வெளியில் நாம் வர வேண்டும். ஏன்னாக்க அந்த மூலவருக்கு அவர்கள் அர்ச்சனை செஞ்சு அர்ச்சனை செஞ்சு மந்திரங்களை சொல்லி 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 அந்த கர்ப்பகிரக அமைப்பு வேறு, வெளியில் இருக்கக்கூடிய அமைப்பு வேறு. இதெல்லாம் இன்றைக்கி உங்கள் விஞ்ஞானிய இன்னும் தொட முடியல, எங்கேயோ நின்றிருந்தார்கள் முன்னோர்கள். அந்த மந்திரங்களுடைய ஒலி அதிர்வுகள் அங்கே அப்படியே நிறைந்து பொங்கும். அது அங்கே அப்படியே இருக்கும். அது காற்றிலிருந்து அங்கிருந்து வெளிப்பட்டு கொடிமரம் நன்னா உயரமாக இருக்குது பாருங்கோ, இந்த கொடிமரத்து உச்சியில் இதுக்கெல்லாம் இருக்குது வச்சிருக்கார்கள். அந்த ஒலி அதிர்வுகளை, மந்திர ஒலி அதிர்வுகளை கொடிமரம் அப்படியே இழுத்து தனக்கு அடியில், துவஜஸ்தம்பத்துக்கு அடியில், கொடிமரத்துக்கு அடியில் யந்திரங்கள் இதெல்லாம் உண்டு. அது சேமித்து வச்சுருக்கோம். நாம் இப்படி அதுங்கிட்ட விழுந்து நமஸ்காரம் பண்ணும் பொழுது அவ்வளவும் நமக்கு இங்கே பதியும், ஆரோக்கியத்தை அடைவோம். அதற்காகத்தான் கொடிமரத்தை தாண்டி உள்ளே எங்கும் விழுந்து வணங்கக்கூடாது என்று சொல்லி வைத்தார்கள். தெரிகின்றதா? இதனுடைய தொடர்ச்சியாக ஆலயங்களில் எலுமிச்சம்பழம்லாம் கொடுப்பா. ஏன்னா மாங்காடு கோவில்களில் கொடுப்பா எலுமிச்சம்பழம், சில கோவில்களில் அதெல்லாம் கொடுப்பா. அந்த எலுமிச்சம்பழங்களை என்ன செய்யலாம், வீட்டு வழிபாட்டு முறைகள் என்னென்ன என்பதை நாம் அடுத்த நிகழ்ச்சிகளில் தரிசிக்கலாம்.